ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய அன்றாட லைஃப் தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க, என்னுடைய லைஃப்ல நடந்த ஒரு சேவிங்ஸை பற்றி நான் உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க, அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஒவ்வொன்றா. ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுங்களுக்குமே நகைன்னா ரொம்பவே பிடிக்கும். அதுவும் அவங்க பொண்ணுங்க ஒரு அம்மாவுக்கு பொண்ணா இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து அடம் பிடிச்சி வாங்குவாங்க. அதே அவங்க ஒரு பொண்ணுக்கு தாயானவனே நிறையவே தியாகம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் என்ன தியாகம் பண்ணேன், நான் எப்படி இந்த அளவுக்கு சேமிச்சு என்னால ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துட்டு வாங்க முடிஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். சரிங்களா? வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஏன்னா பொதுவா ஒவ்வொரு பொண்ணும் அவங்க வந்து ஒரு அம்மாவுக்கு பொண்ணா இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா அவங்க பிடிச்சது வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்குற கேரக்டர் பெண்ணுங்களுக்கு. ஏன்னா பெண்ணுங்களுக்கு வந்து ஒவ்வொரு பொருளுமே இது வேணும்னா கண்டிப்பா அந்த நேரத்துல வேணும் அப்படின்ற அடம் பிடிச்சி வாங்குற ஆளுங்க. மெயினா நான் வந்து அதுல கரெக்டா எனக்கு பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஏன்னா எனக்கெல்லாம் மேரேஜ் ஆகுற வரைக்குமே அப்பா அம்மா என்னதான் கூலி வேலை செய்யறாங்கன்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சாலையும், பட் இருந்தாலும் மனசு வந்து அப்ப ஏத்துக்காது. எனக்கு இது வேணும்னா இது வேணும் அந்த நேரத்துல அப்படின்னு சொல்லிட்டு வாங்குற ஆளுனா அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க என்ன ஏதுன்றதை வந்து நான் அந்த டைம்ல புரிஞ்சுக்க மாட்டேன். என் பசங்க கூட அந்த டைம் என்னை வந்து புரிஞ்சுக்கிறாங்க. பட் வந்து எனக்கு அந்த ஒரு கெப்பாசிட்டி அப்ப இல்லை, அந்த ஒரு மென்டாலிட்டியும் அப்ப இல்லை. நமக்கு இது வேணும்னா வேணும் அப்படின்றது. அதுவும் ஒரு சில பொருளெல்லாம் கரெக்டா வாங்கி ஒரு வருஷம் ஆனா அது நல்லா இருந்தா கூட உடைச்சிட்டு மறுபடியும் புதுசா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சி வாங்குற ஆளுனா. சரிங்களா? நான் எப்படி இந்த அளவுக்கு மாறினேன் அப்படின்றத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு. ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுக்குமே ஒவ்வொரு ஆசை இருக்கும். சரிங்களா?
ரொம்ப க்ளோஸாக தெரியுது. அம்மா. ம். அம்மா.
அது வந்து நமக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும், சரிங்களா? அதுவே நம்ம கல்யாணம் ஆயிட்டா, நமக்குன்னு ஒரு பொன் குழந்தை வந்துட்டா நம்ம வந்து நிறையவே சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா நம்ம பண்ண அந்த வேலையெல்லாம் நம்ம தான் இதை செஞ்சோமா அப்படின்ற மாதிரி யோசனை பண்ற அளவுக்கு நம்ம வந்து சேஞ்ச் ஆயிருவோம். அந்த மாதிரி தான் நானும் சேஞ்ச் ஆயிருக்கேன். எப்படி எனக்கு இந்த சேஞ்சஸ் வந்து மாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுக்குமே ரொம்பவே பிடிச்சது நகை தான். எது ஒண்ணு கொடுத்தாலையும் நம்ம போதும்னு சொல்லிடுவோம். ஆனா அந்த நகையை கொடுத்தா மட்டும் நம்ம போதுன்னே சொல்ல மாட்டோம். அந்த அளவுக்கு ஒரு நகை மேல ஆசை. எனக்கு அந்த அளவுக்குலாம் ஆசை இல்லை. நமக்கு போடுறதுக்கு அது அதுக்கு எதுக்கும் குறை இல்லாம போடுறதுக்கு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுற ஆளுனா இதுவும் ஒரு கொஞ்சம் ஆசைதான், இல்லைன்னு சொல்ல. நான் எப்படி இதை கஷ்டப்பட்டு வாங்கினேன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கம்மலை பார்த்துக்கோங்க. கம்மல் ஒரு பவுன், மாட்டில் ஒரு பவுன், மொத்தம் 2 பவுன். இது வந்து நான் எப்படி வாங்கினேன், நானா என்னுடைய சொந்த முயற்சியில எப்படி உழைச்சி வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏன்னா இப்ப விற்கிற நகை விலையில ஒரே குண்டுமணி நகை கூட நம்மளால வாங்க முடியாது சுயமா. ஏன்னா அந்த அளவுக்கு டாப்ல எகிரிடுச்சு நகை விலை. கிட்டத்தட்ட 85,000 90,000 ஒரு பவுனு. நம்ம அந்த அளவுக்கு போட்டு வாங்குவோமா அப்படின்றது நம்மள மாதிரி மிடில் கிளாஸுங்களுக்குலாம் சாத்தியம் இல்லாத ஒண்ணு, சரிங்களா? ஏன்னா நம்ம அந்த 1,00,000 ரூபாய் இருந்துச்சுன்னா 85,000 90,000 இருந்துச்சுன்னா நம்ம பிள்ளைங்களை 2 வருஷத்துக்கு நம்ம படிக்க வச்சுக்கலாம் ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற ஆளுங்க. அது எனக்குலாம் இன்னொன்னு சொல்ல போனா என் பசங்க 2 பேரையும் ஒரு வருஷத்துக்கு நான் படிக்க வச்சிருவேன், சரிங்களா? எனக்கு இந்த கொலுசை பாருங்க, இந்த கம்மல்ல கூட பெரிய விஷயம் இல்லை, இந்த கொலுசு, இந்த கொலுசோட கதை தான் இந்த கம்மல், சரிங்களா? ஏன்னா இந்த பெரிய கொலுசு ஒண்ணு வச்சிருந்தேனா எப்ப 2 வருஷத்துக்கு முன்ன. அந்த கொலுசு என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கம்மல் எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு நான் தள்ளிட்டேன். ஏன்னா கம்மல் என்கிட்ட ஆல்ரெடி இருந்துச்சு. அரை அரை பவுன்ல 2 வச்சிருந்தேன். கல் வச்ச தோடு தொங்கல் ஒண்ணு, கல்லுல சாதாரண தோடு தொங்கல் ஒண்ணு. எங்க பாப்பா சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த கடையிலலாம் கொடுப்பாங்கல்ல ஹேண்ட்பேக், அந்த பேக்ல போட்டு சரி திருவாணி லூஸா இருக்கு டைட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அம்மா ஊருக்கு போகும்போது எடுத்துட்டு போனேன். சரி அப்படியே எங்க பாட்டி ஊருக்கு போகும்போது கடை பெண்ணாகிறாங்க டவுன் வழியா தான் போவோம், சரி டைட் பண்ணிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போனேன். அப்ப என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எங்க பாப்பா வந்து நான் குடுமா கையில மாட்டிக்கிறேன்னு சொல்லிட்டு ஆசை, சரி சின்ன பிள்ளைங்க கேக்குதுன்னு சொல்லிட்டு நானும் ஒரு யதார்த்தமா கொடுத்துட்டேன். எனக்கு மத்தது வந்து திங்க் பண்ண தோணு. அப்ப வந்து நமக்கு அந்த அளவுக்கு நாலேஜும் இல்லை. சரி கொடுத்துட்டேன். கடைசியில பிள்ளை என்ன பண்ணிட்டுக்கிறா, வண்டியில போகும்போது கையில இருந்து மிஸ் பண்ணிட்டுக்கிறா, பர்ஸு மிஸ் ஆச்சா. அதுல 2 அரை அரை பவுன் தோடு, அப்புறம் வந்து பாப்பா அது சின்னது 1 கிராம் கம்மல் ஒண்ணு, ஏடிஎம் கார்டு, ஓட்டர் ஐடி, இது எல்லாம் இருந்துச்சு. பணம் ஒரு கொஞ்சம் எல்லாமே இருந்துச்சு. எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு. கடைசியில பர்ஸு கிடைக்கவே இல்லை, சரிங்களா? அப்ப இருந்த கம்மல் ஃபுல்லா அதோட போயிடுச்சா.
காதுல போட்டிருந்த கால் பவுன் கம்மல் மட்டும்தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த கம்மலாம் அத்துக்குச்சு. அப்படி இப்படி மாற்றி எடுத்து அதுக்கப்புறம் பெருசாக எடுக்க முடியல. ஏன்னா அதுக்கப்புறம் பசங்களுக்கு செலவு அது இதுன்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து இப்போ 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கம்மல் எடுத்தே ஆகணும். ஏன்னா பொன் பிள்ளை தெரியும், கண்டிப்பாக நமக்கு இல்லைன்னா கூட குழந்தைங்களுக்கு பொட்டை பிள்ளைக்கு போட்டு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசை இருக்கும்.
எல்லாருக்குமே நம்ம
எனக்கும் அதே மாதிரி ஆசை தான். ஏன்னா நானும் ஒரு சாதாரண தாய் தானே. அந்த மாதிரி ஆசை இருக்கும்போது கண்டிப்பா கம்மல் எடுத்தே ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்பட்டேன். அப்ப என்னாச்சுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா 45,000 இருந்துச்சு ஒரு சவரனு. அப்ப நம்மளால எடுக்க முடியல. அப்ப என்ன பண்ணான்னு பாத்தீங்கன்னா கம்மல் வந்து இது செயின் வந்து நல்லா தப்பமா வச்சிருந்தேன் நான்.
அதுக்கு முன்னே எங்கள் ரேட் கம்மி எங்களுக்கு நம்ம
பாப்பாவுக்கு எனக்கு 2 செயின் சேர்த்து 17. நகை விலை கம்மியா இருந்துச்சு.
அப்புறம் அப்போ
அந்த சைன் எனக்கு தான் வந்து அப்ப என்ன பண்ணிட்டேன், காசு கம்மியா இருந்ததுனால அந்த சைனை ஆயிடுச்சு.
ரேட் அதிகம். மாற்ற வேண்டிய தோடு
ஏன்னா எடுத்தே ஆகணும், அதுக்கு காசு வந்து சரி கொண்டு போய் மாற்ற வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
அப்போ.
அப்போ கொண்டு போய் மாத்திட்டு கம்மலும் அதுவும் எடுத்துட்டு வந்துட்டுனா அப்புறம் வந்து என்னாச்சுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சைன் சின்னதாக ஒன்று போட்டிருந்தேன், அது கடைசியில் அத்திடுச்சு. அப்புறம் 2 வருஷமா சுத்தமாக காலுக்கு சைன் இல்லாமல் இருந்தேன். நானும் நினைப்பேன் சைன் எடுக்கலாம் எடுக்கலாம் எடுக்கலாம்னு சொல்லிட்டு, சரி நகை விலை ஏறிட்டே வருது அதனால எடுக்க முடியாது அப்படியே இருந்தேன். கடைசியில் அந்த மூக்குத்திக்கும் ஒரு பெரும் கதையா இருக்கு சரிங்களா. அந்த சைன் மேட்ரு அப்படியே போட்டாச்சு. காலை சும்மா விட்டுனே இருந்தோம். எனக்கு ஆசை இருக்கும் நம்மளும் போடலான்னு சொல்லிட்டு, பட் இருந்தாலையும் சரி போ எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டேன். அப்புறம் இந்த மூக்குத்தி ஒரு கதை, ஒரு பெரிய கதை. அப்புறம் எங்க பாப்பா என்ன பண்ணான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவளுக்கு என் மூக்குல இருந்த மூக்குத்தி கழட்டி அவளுக்கு போட்டுனா, அப்ப என் மூக்கும் மொன்ன ஆயிடுச்சு, கால் செயினும் போயிடுச்சு, மூக்குத்தியும் போயிடுச்சா. இப்படிதான் போச்சு. அதுக்கப்புறம் எடுக்கிறதுக்கே டைம் கிடைக்கல. ஒரு வழியா இப்பதான் கால் செயின் எடுக்கலாம்னு சொல்லிட்டு போனேன். அப்புறம் கால் செயின் எடுத்து மூக்குத்தியும் எடுத்துட்டு வந்தேன் சரிங்களா. இந்த தோடு கம்மல் எப்படி வாங்கினான்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நான் வந்து குழு கட்டி அப்ப அதை பிரிக்கும் போது காசு 1,00,000 ரூபா வந்துச்சு. அதுல 40,000 கடன் போக மீதி 60,000 வந்துச்சு. அந்த சரி 60,000க்கு பேர் எதுனா எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நினைக்கும் போது தான் சரி இந்த கம்மல் எடுத்துடலாம், ஏன்னா பொட்டை பிள்ளை வளர்ற பிள்ளைக்கு போடணும்ல, போட்டு அழகு பார்க்கணும்ல, அதனால சரி கம்மல் எடுத்தேன். அப்போ வந்து காசு பத்தாததுக்கு என்னுடைய கொலுசும் மாத்திக்கினேன். அப்போ 8,000க்கு என்னமோ எடுத்துக்கினாங்க. இப்படிதான் நான் எடுத்தேன். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.